அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானினுடைய மாதத்துல தினந்தோறும் நாம் ஒரு அமல் பார்த்துக்கிட்டு வர்றோம். அப்படிப்பட்ட வரிசையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமல் என்னன்னா, நம்மை செல்வந்தனாக மாற்றக்கூடிய, பணக்காரர்களாக, கோடீஸ்வரர்களாக இந்த ரமலான் முடிவதற்குள் நம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய நபியவர்கள் கூறிய ஒரு அற்புதமான ஒரு அமலை பற்றி தான், ஒரு சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் முழுவதுமாக பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலிகளாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை, இந்த ஒரு காணொலியை பார்க்கக்கூடியவரை அல்லாஹ் நாடியவரால் மட்டுமே இந்த ஒரு காணொலியை பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த ஒரு காணொலியை பார்ப்பவர் நிச்சயமாக இந்த ரமலானினுடைய மாதம் முடிவதற்குள் கோடீஸ்வரராக மாறிவிடுவார், பணக்காரராக ஆகிவிடுவார். அந்த அளவிற்கு அவருடைய இல்லத்தில், அவருடைய பாக்கெட்டில், அவருடைய செல்வத்தில் செல்வ மழையை குளிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்க ஓதிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சத்தியமிட்டு சொல்றேன், இந்த ஒரு மாதத்திற்குள் நீங்கள் செல்வந்தராக மாறிடுவீங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா அந்த ஒரு சூறாவிற்குள் அவ்வளவு பெரிய பரக்கத்தை வைத்திருக்கான். இன்னும் சஹாபாக்கள் ஏதாவது போருக்கு போறாங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை ஓதாம போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக வேண்டி அப்படின்னா, இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு போனாங்கன்னா அவர்கள் ஓதி சென்ற போர்கள் எல்லாவற்றிலும் சஹாபாக்கள் வெற்றி கொள்ளப்பட்டாங்க. இன்னும் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு 200 போர் அவருடைய தலைமையில போகப்பட்டிருக்கின்றது. அந்த 200 போர்கள்லையுமே ஹாலித் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு வெற்றி கொள்ளப்பட்டாங்க. அந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த 200 போர்களிலேயுமே வெற்றியை வாகை சூடி தந்த அந்த ஒரு சூறா தான் நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூறாவிற்கென்று அல்லாஹ் தாலா ஒரு தனி பரக்கத்தை வச்சிருக்கான், தனி ரஹ்மத்தை அல்லாஹ் வச்சிருக்கான். நாம் என்ன காரியங்கள் செய்தாலும் இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த செயல்ல, அந்த காரியத்துல அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்துகளை தந்து விடுகிறான். அது மட்டும் இல்லாமல் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொன்னாங்க, நான் ஒவ்வொரு போருக்கு செல்லும் போதும் இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி ஹாலித் இப்னு வலீத் அவங்க ஸ்டேட்மெண்டே கொடுத்துருக்காங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான சூறா. இன்னும் ஒரே ஒரு சூறா நம்மளுடைய வாழ்க்கையில, நம்முடைய ரிசுக்குல, செல்வத்துல பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அதிகப்படுத்தும் அப்படின்னு ஒரு சூறா குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அது இந்த ஒரு சூறா தான். அந்த அளவிற்கு பெஸ்டான சூறா. எல்லா சூறாக்களையும் இந்த ஒரு சூறா தள்ளி வைத்து விடும். அந்த அளவிற்கு பவர் கொண்ட ஒரு நம்மளுடைய ரிசுக்கில், நம்மளுடைய செல்வத்துல பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூரா. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபாக்களும் சரி, எப்போதெல்லாம் பண கஷ்டம் ஏற்படுதோ, எப்போதெல்லாம் பணம் இல்லாம, உணவு இல்லாம, உணவு நெருக்கடி, பண நெருக்கடி ஏற்படுதோ, அப்போதெல்லாம் சஹாபாக்கள் அனைவரும் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவாக, அவர்களுக்கு ஒரு மாபெரும் மருந்தாக இருந்த ஒரு சூறா தான் இந்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை மட்டும் இந்த ரமலானினுடைய மாதம் முழுவதும் நீங்கள் வழமையாக நான் தினம்தோறும் நான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லி நியத்து வைங்க. நீங்க அந்த நியத்து வச்ச உடனேயே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கோடீஸ்வரராக மாறிவிடுவீர்கள். ஏன்னா இந்த ரம்ஜானுடைய மாதம் முடிவதற்குள் இந்த சூறாவை நீங்க வளமையாக ஓதிட்டு வந்துட்டீங்கன்னா அல்லாஹு தாலா உங்களை இந்த ரமலானினுடைய மாதம் முடிவதற்குள் உங்களை கோடீஸ்வரராக்கிறோம். அந்த அளவிற்கு இந்த ஒரு சூறாவில் ஏகப்பட்ட சிறப்புகள், ஏகப்பட்ட பலன்கள், நம்மையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய இதனுடைய பொருளை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியம் ஏற்படும். அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான சூறா. இன்னும் குர்ஆன்ல இந்த ஒரு சூறா 48வது சூறாவாக இடம்பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்னன்னா சூரா ஃபத்தஹ். அது பேரே பாருங்க, ஃபத்தஹ்னா வெற்றின்னு அர்த்தம். அப்பனா பாருங்க எப்படிப்பட்ட ஒரு சூறா. இன்னும் குர்ஆன்ல 48வது சூறாவாக 29 அத்தியாயங்களை கொண்ட ஆயத்துகளை கொண்ட ஒரு சூறா இந்த சூரா ஃபத்தஹ். எனக்கு அரபி ஓத தெரியாது, அல்லது நான் ஓதுறதையும் கேட்கவும் தெரியாது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நீங்க கவலையப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டி, அரபி படிக்க தெரியாதவர்களுக்காக வேண்டியே நம்ம தமிழ்ல எழுதி நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் சைட்டை பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் தவற விட்டுறாம இந்த ஒரு ஃபத்தஹ்ங்கிற அந்த சூறாவை வளமையாக ஓதிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பண நெருக்கடிகள், உடனடி பண தேவைகள், இன்னும் ரிசுக்கில் தட்டுப்பாடு, இது எதுவுமே வராது. இந்த வருடம் முழுவதும் இந்த ஒரு ரிசுக்கில், இந்த ஒரு பணத்துல, இந்த ஒரு உடல் ஆரோக்கியத்துல எதுலையுமே அல்லாஹ் தாலா தட்டுப்பாடே உங்களுக்கு வைக்க மாட்டான். அந்த அளவிற்கு பரக்கத்தை அல்லாஹ் அள்ளி தருவான். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் இந்த ரமலானினுடைய மாதம் முழுவதும் வளமையாக ஓதுவோம். நம் அனைவரையும் அல்லாஹ் தாலா செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக மாற்றி வைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு.